அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சந்தேகத்துக்கிடமான உணவுகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனுமதிக்கப்பட்டவை மிக தெளிவானவை, அனுமதிக்கப்படாதவையும் தெளிவானவை. இவ்விரண்டுக்கும் இடையிலே சந்தேகத்துக்கு இடமானவையும் இருக்கின்றன. அவற்றை மக்கள் அதிகம் பேர் அறிய மாட்டார்கள். எனவே எவர் சந்தேகத்திற்கு இடமானவற்றை தவிர்த்து கொள்கிறாரோ அவர் தமது மார்க்கத்தையும் மானத்தையும் காப்பாற்றிக் கொள்கிறார். எவர் சந்தேகத்துக்கிடமானவைகளில் தலையிடுகிறாரோ அவர் அனுமதிக்கப்படாதவைகளில் தலையிட நேரும். வேலியோரங்களில் கால்நடைகளை மேய்ப்பவர் வேலிக்குள்ளேயே கால்நடைகளை மேயவிட நேரிடும். எச்சரிக்கை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு எச்சரித்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சந்தேகத்திற்கிடமானவற்றை விட்டு விலகி இருப்பதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான வழிமுறையை காட்டி தந்திருக்கிறார்கள். நீ சந்தேகமானதை விட்டுவிட்டு சந்தேகம் இல்லாததின் பக்கம் திரும்பிவிடு. நிச்சயமாக உண்மை என்பது நிம்மதியாகும், பொய் என்பது சந்தேகமானதாகும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி நசாயி என்ற நூலிலே ஐந்து ஏழு ஒன்று ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சந்தேகமானதை விட்டு விலகிக் கொள்வதில் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறிய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமும் அதிலே உறுதியாக இருந்திருக்கிறார்கள். பாதையில் கிடந்த ஒரு பேரிச்சம் பழம், அந்த பேரிச்சம் பழத்தை கடந்து சென்றார்கள். இது தர்ம பொருளாக இருக்குமோ என்ற அச்சம் எனக்கு இல்லாவிட்டால் இதை நான் எடுத்து சாப்பிட்டிருப்பேன் என்று கூறிய இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு நான்கு மூன்று ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தர்ம பொருட்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தடை செய்யப்பட்ட ஒன்று. அதனால் கீழே கிடக்கின்ற பேரிச்சம் பழம் தர்ம பொருளாக இருக்குமோ என்று அவர்களுக்கு சந்தேகம் வந்ததனால் அதை விட்டு விலகி கொண்டார்கள் என்கின்ற செய்தியையும் நாம் ஆராய தலைப்பட்டிருக்கிறோம். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தேகத்திற்கிடமானவைகளை விட்டு விலகி இருப்பதிலே திடமானதொரு முடிவை மேற்கொண்டு ஒரு திட்டமிடப்பட்ட வாழ்வியலை வாழ்ந்து காட்டினார்கள்.
அந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களையும் பக்குவப்படுத்தினார்கள். இந்த அடிப்படையிலே வாழ முற்படுகின்ற போது ஒருவர் தன் வாழ்வினில் உன்னதமான அந்தஸ்தை அடைந்து கொள்ள முடியும் என்பதையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஹலால் ஹராம் இதை பேணும் விஷயத்திலே மிகவும் ஜாக்கிரதையோடு நபித்தோழர்களும் அவர்களுடைய குடும்பத்தினர்களும் அவர்களுக்கு பின்னால் வந்த நேர்வழி பெற்றவர்களும் நடந்து கொண்டார்கள். ஹராமான உணவு கொஞ்சம் கூட தமது வாய்க்குள் சென்று விடாமல் மிக பேணுதலாக இருந்தவர்கள்தான் நபித்தோழர்கள் என்பதையும் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இல்லாமல் அல்லாஹு தாலா அனுமதிக்கப்பட்ட ஆகுமான உணவுகளை உண்ணக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.